வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 399 தொகுதிகளில் வெல்லப்போகிறது. பிஜேபி மட்டுமே தனியாக 342 தொகுதிகளில் ஜெயிக்கும் என்று கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. 7 மாநிலங்களில் 100% வெற்றியை பிஜேபி பெறும் என்கிறது கருத்து கணிப்பு. இந்த 7 மாநிலங்களிலிருந்து மட்டும் சுளையாக 106 தொகுதிகள் பிஜேபிக்கு கிடைத்து விடுகின்றன. 38 தொகுதிகளில் மட்டுமே வெல்லப் போவதால் எதிர்கட்சி அந்தஸ்தை இழப்பதில் காங்கிரஸ் ஹேட்ரிக் அடிக்கும் என்று தெரிகிறது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இந்தியா டிவி CNX அதிரடி கருத்து கணிப்பு முடிவு வெளிவந்து விட்டது. நேற்றும் நேற்று முன்தினமும் அவை ஒளிபரப்பாயின. பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 399 தொகுதிகளில் வெல்லப்போகிறது. பிஜேபி மட்டுமே தனியாக 342 தொகுதிகளில் ஜெயிக்கும் என்று கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. இனி மாநில வாரியாக கருத்து கணிப்பு முடிவுகளை பார்ப்போம். ஆந்திர பிரதேஷ் மொத்த தொகுதிகள் 25, YSR காங்கிரஸ் 10, சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் 12, பிஜேபிக்கு 3. சோ அங்க என்டிஏவுக்கு டோட்டலா 15 தொகுதிகள் கிடைக்கும் என தெரிகிறது. அருணாச்சல் பிரதேஷ் மொத்தம் 2 தொகுதிகள், அந்த 2 தொகுதிகளிலும் பிஜேபி வெற்றி பெறும். அஸ்ஸாம் மொத்த தொகுதிகள் 14, அதுல பிஜேபிக்கு 11, அஸ்ஸாம் கணபரிஷத் 1, UPPL 1, AIUDF 1, காங்கிரஸ் 0. பீகார்ல மொத்தம் 40 தொகுதிகள், இதுல பிஜேபி 17 தொகுதி, ஐக்கிய ஜனதாதளம் 14, ராஷ்டிரிய ஜனதாதளம் 1, சிராக் பாஸ்வானுடைய லோக் ஜன்சக்தி 5, ஜிதன் ராம் மாஞ்சியனுடைய ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா 1, உபேந்திர குஷ்வாகாவின் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா 1, காங்கிரஸ் 1. சோ இந்த மொத்தம் இருக்கக்கூடிய 40 தொகுதியில லாலுவுக்கு ஒரு தொகுதியும் காங்கிரஸுக்கு ஒரு தொகுதியும் கிடைக்கிறது. மீதி இருக்கிற அத்தனையும் என்டிஏவுக்கு சாதகம். அப்படின்னா மொத்தம் இருக்கிற 40 தொகுதியில என்டிஏ 38 தொகுதிகளிலும் இண்டி கூட்டணி 2 தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று தெரிய வந்திருக்கிறது. சத்தீஸ்கர்ல டோட்டலா 11 தொகுதி, அதுல பிஜேபி 10, காங்கிரஸ் 1. கோவா டோட்டல் 2, அதுல பிஜேபி அந்த இரண்டிலுமே ஜெயிக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது.
குஜராத் மொத்தமுள்ள தொகுதிகள் 26, 26க்கு 26 பிஜேபி ஜெயிக்கும். ஹரியானா மொத்த தொகுதிகள் 10, 10க்கு 10 பிஜேபி ஜெயிக்கும். ஹிமாச்சல் பிரதேஷ் மொத்த தொகுதிகள் 4, 4க்கு 4 பிஜேபி ஜெயிக்கும். ஜம்மு காஷ்மீர் மொத்த தொகுதிகள் 5, இதுல பிஜேபிக்கு 3, தேசிய மாநாட்டு கட்சிக்கு 3, காங்கிரஸ் 0, பிடிபி 0. ஜார்க்கண்ட்ல மொத்த தொகுதிகள் 14, அந்த என்டிஏவுக்கு 13, இண்டி கூட்டணிக்கு 1 கிடைக்கும். அப்ப அந்த என்டிஏ 13 பிரேக்கப் என்ன அப்படின்னா, பிஜேபிக்கு 12, ஆல் ஜார்க்கண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியனுக்கு 1, அப்புறம் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா 1, அந்த முக்தி மோர்ச்சா வந்து இண்டி கூட்டணியில் இருக்கிறது. கர்நாடகா மொத்த தொகுதிகள் 28, பிஜேபிக்கு 22, பிஜேபியோடு சேர்ந்து களம் காணக்கூடிய மதசார்பற்ற ஜனதா தளத்துக்கு 2, காங்கிரஸ் 4. சோ இந்த 28ல 4 காங்கிரஸ், 24 என்டிஏவுக்கு கிடைக்கிறது. கேரளால மொத்த தொகுதிகள் 20. இதுல ஐக்கிய ஜனநாயக முன்னணி என்று சொல்லப்படுகிற காங்கிரஸ் தலைமையிலான முன்னணிக்கு 10 தொகுதிகளும், இடதுசாரி ஜனநாயக முன்னணிக்கு 7 தொகுதிகளும், என்டிஏவுக்கு 3 தொகுதிகளும் கிடைக்கும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. இப்ப இதனுடைய பிரேக்கப் என்ன அப்படின்னு பார்த்தா, காங்கிரசுக்கு 7, சிபிஐஎம் 5, பிஜேபி 3, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் 2, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 1, கேரளா காங்கிரஸ் மானி பிரிவு 1, ரெவல்யூஷனரி சோசியலிஸ்ட் பார்ட்டி அதாவது RSP 1. இனி மத்திய பிரதேஷ்க்கு வரலாம். மத்திய பிரதேஷ்ல மொத்தம் 29 தொகுதி, 29க்கு 29 பிஜேபி ஸ்வீப் பண்ணும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. மகாராஷ்டிரால மொத்தம் 48 தொகுதிகள். இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய மாநிலம் இதுதான், நெக்ஸ்ட் டு உத்தரப்பிரதேஷ். இந்த 48 தொகுதிகளில் என்டிஏவுக்கு 37 தொகுதிகளும், இண்டி கூட்டணிக்கு 10 தொகுதிகளும், அதர்ஸ்க்கு 1 அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்லுகிறது. இதை இப்போ இதனுடைய பிரேக்கப் என்னன்னு பார்க்கலாம். பிஜேபி 27, ஏக்நாத் ஷிண்டேயுடைய சிவசேனை 8, அஜித் பவாருடைய என்சிபி 2, உத்தவ் தாக்கரேயுடைய சிவசேனை 7, சரத்பவாருடைய என்சிபி 2, காங்கிரஸ் 1, அதர்ஸ் 1. இனி மணிப்பூர். மணிப்பூர்ல மொத்த தொகுதிகள் 2. இந்த 2ல 1 பிஜேபி, 1 காங்கிரஸ். மணிப்பூர்ல தான் மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டம் நடந்தது. அந்த வன்முறையை வச்சு அதை ஒரு பெரிய தேசிய பிரச்சனை போல கொண்டு போக காங்கிரஸ் முயற்சி செய்தது. அந்த மணிப்பூர்ல இத்தனைக்கு ரொம்ப சின்ன மாநிலம், அந்த மணிப்பூர்லயே அங்க இருக்கக்கூடிய 2 தொகுதிகளில் ஒன்றை பிஜேபி வெல்லுவது உறுதியாகி இருக்கிறது. சரி, அடுத்தது மேகாலயா. மேகாலயால மொத்த தொகுதிகள் 2. அதுல நேஷனல் பீப்புள்ஸ் பார்ட்டி 1, காங்கிரஸ் 1. இந்த என்பிபி என்று சொல்லப்படுகிற அந்த நேஷனல் பீப்புள்ஸ் பார்ட்டி என்பது என்டிஏவில் ஒரு அங்கமாக இருக்கிறது. ஸோ என்டிஏக்கு 1 அப்படின்னு சொல்லலாம். மிசோரம்ல டோட்டலா அங்க இருக்கிற மொத்த தொகுதியே 1 தான். அந்த ஒன்றில் ஜோரம் பீப்புள்ஸ் மூவ்மெண்ட் ஜெயிக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. இந்த ஜோரம் பீப்புள்ஸ் மூவ்மெண்ட் அப்படிங்கிறது என்டிஏல இருக்கு, அதனால இது என்டிஏவுக்கு போகிறது. அடுத்தது நாகாலாந்து. நாகாலாந்துல மொத்த தொகுதி 1. அந்த ஒரு தொகுதியில் நேஷனலிஸ்ட் டெமோக்ராட்டிக் ப்ரொக்ரெசிவ் பார்ட்டி வெல்லும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. NDPP என்று அழைக்கப்படுகிற இந்த கட்சியும் என்டிஏவின் அங்கமாக இருக்கிறது. சோ என்டிஏக்கு 1 கிடைக்கும். அடுத்தது ஒடிஷா. ஒடிஷா மொத்த தொகுதிகள் 21. இதுல பிஜு ஜனதாதள் 11 தொகுதியிலும் பிஜேபி 10 தொகுதியிலும் வெல்லும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. சோ காங்கிரஸுக்கு 0. இனி பஞ்சாப் மொத்த தொகுதிகள் 13. இதுல ஆம் ஆத்மி 6 தொகுதியிலும் காங்கிரஸ் 3 தொகுதிகளிலும் பிஜேபி 3 தொகுதிகளிலும் சிரோமணி அகாலிதள் 1 தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. ராஜஸ்தான் மொத்த தொகுதிகள் 25, 25க்கு 25 பிஜேபி ஸ்வீப் பண்ணும் என்கிறது கருத்து கணிப்பு. சிக்கிம்ல இருக்கக்கூடிய மொத்த தொகுதியை ஒண்ணுதான். அந்த ஒரு தொகுதியை அங்கு இருக்கக்கூடிய மாநில கட்சியான சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா கைப்பற்றும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. இனி நாம எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய நம்முடைய மாநிலமான தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டில் இருக்க மொத்த தொகுதி 39. இதுல டிஎம்கே 18, ஏடிஎம்கே 4, பிஜேபி 3, காங்கிரஸ் 8, பாட்டாளி மக்கள் கட்சி 1, அதர்ஸ் 5 என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. இப்போ பிஎம்கேக்கு 1 கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இப்போ அந்த 1னா அது பிஜேபி கூட்டணிக்குள்ள போகும். அது வந்து அதர்ஸ் 5 இருக்கு. இந்த அதர்ஸ் 5ல எந்தெந்த கட்சி வாங்குதுங்கிற பிரேக்கப் நமக்கு கிடைக்கல. அதுல வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிகவும் வரலாம், அதே போல பிஜேபி கூட்டணியில இருக்கக்கூடிய அமமுக போன்ற கட்சிகளும் வரலாம். அப்படி வருகிற போது பிஜேபி கூட்டணி எடுக்கக்கூடிய தொகுதிகளின் எண்ணிக்கை இன்னும் அதிகமாகும். அதுக்கு அடுத்தது தெலுங்கானா. தெலுங்கானால மொத்தம் 17 தொகுதிகள். இதுல காங்கிரஸ் 9, பிஜேபி 5, பிஆர்எஸ் என்று அழைக்கப்படுகிற பாரத் ராஷ்டிர சமிதிக்கு 2, மஜ்லிஸ் பார்ட்டிக்கு 1. திரிபுரா மொத்தம் 2 தொகுதி. இந்த 2க்கு 2 பிஜேபி வெல்லும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. சோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதுவும் கிடைக்காது. இனி இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசை பார்ப்போம். இங்கு இருக்கிற மொத்த தொகுதிகள் 80. இதுல பிஜேபிக்கு 73 தொகுதிகள் கிடைக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. பிஜேபியோட கூட்டணி வைத்திருக்கக்கூடிய RLD அதற்கு 2, அப்னாதளுக்கு 2 தொகுதிகள், சமாஜ்வாதி பார்ட்டிக்கு 3 தொகுதிகள் கிடைக்கும் என்று தெரிகிறது. காங்கிரசுக்கு 0, பகுஜன் சமாஜ் பார்ட்டிக்கு 0. இப்போ காங்கிரசுக்கு 0 அப்படின்னா அதோட உள்ளார்ந்த பொருள் என்ன? பிரியங்கா காந்தி ரேபரேலியில நின்றாலும் அவர் தோற்று போவார். அதாவது காங்கிரஸ் சார்பில் யாருன்னாலும் தோத்து போவாங்கன்னு அர்த்தம். அதனால்தான் இப்ப வரைக்கும் காங்கிரஸ் வந்து பல்வேறு வேட்பாளர் லிஸ்ட் வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்ப வரைக்கும் அமேதி ரேபரேலிக்கு யார் வேட்பாளர்னு அவங்க சொல்லவே இல்லை. அவ்வளவு தயக்கம் இருக்கு, பயப்படுறாங்க. யூபிக்குள்ள போவதற்கு நேரு குடும்பம் இன்றைக்கு அஞ்சுகிறது. ஒரு காலத்துல யூபியா கட்டி ஆண்ட குடும்பம் அது. ஏன்னா அதுக்கு காரணம் பிஜேபி அசுர வளர்ச்சி. சரி, அடுத்தது உத்தரகண்ட். உத்தரகண்டினுடைய மொத்த தொகுதிகள் எண்ணிக்கை 5. பிஜேபி 5க்கு 5 ஸ்வீப் பண்ணும் என்கிறது கருத்து கணிப்பு. அடுத்து வெஸ்ட் பெங்கால், மொத்த தொகுதிகள் எண்ணிக்கை 42. இந்த 42 தொகுதிகளில் பிஜேபி 22 தொகுதிகளிலும், மம்தா பானர்ஜியோட திரிணாமுல் காங்கிரஸ் 19 தொகுதிகளிலும், காங்கிரஸ் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும் என்கிறது கருத்து கணிப்பு. அதாவது மக்களவை தேர்தலில் முதன்முறையாக திரிணாமுல் காங்கிரஸை முந்த இருக்கிறது பிஜேபி. இது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயமாகும். இப்ப இதே இது போன தேர்தலில் எப்படி இருந்தது அப்படின்னா, பிஜேபி 18 தொகுதிகளில் வென்றது. அதே நேரத்துல மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் காங்கிரஸ் 22 தொகுதிகளில் வென்றது. இந்த முறை டிஎம்சிக்கு 19 பிஜேபிக்கு 22 தொகுதியும் கிடைக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. அப்புறம் காங்கிரஸுக்கு ஒரு சீட்டு, அந்த ஒரு சீட்டு எதுவா இருக்கும்? அநேகமா அது அதிர் ரஞ்சன் சௌத்ரியோட பெஹராம்பூர் மக்களவை தொகுதியாக இருக்க வேண்டும். இந்த பெஹராம்பூர் மக்களவை தொகுதியில 1999 இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து 5 முறை அதிர் ரஞ்சன் சௌத்ரி வெற்றி பெற்று வந்திருக்கிறார். இந்த முறையும் அவர் வெற்றி பெறுவார் என்று தெரிகிறது. சரி, அடுத்தாப்புல இனி யூனியன் டெரிட்டரிஸ பார்க்கலாம்.
இந்த யூனியன் டெரிட்டரிஸ்ல ரொம்ப பெரிய டெரிட்டரி இந்திய தலைநகரான டெல்லி. இங்க இருக்கிற மொத்த தொகுதிகள் எண்ணிக்கை 7. அந்த 7க்கு 7 பிஜேபி ஸ்வீப் பண்ணும் என்கிறது கருத்து கணிப்பு. அதுக்கடுத்து அந்தமான் அண்ட் நிக்கோபார் டோட்டல் தொகுதிகள் எண்ணிக்கை ஒன்னே ஒன்னு, அந்த ஒண்ணுல பிஜேபி ஜெயிக்கும். சண்டிகர் தொகுதி எண்ணிக்கை 1, அதுல பிஜேபி வெற்றி பெறும். தாத்ரா நாகர் ஹவேலி, டையூ டமன் மொத்த தொகுதிகள் எண்ணிக்கை 2, அந்த இரண்டிலுமே பிஜேபி வெற்றி பெறும் என்கிறது கருத்து கணிப்பு. லடாக் வந்து ஒரே ஒரு தொகுதி தான் இருக்குங்க, அந்த ஒரு தொகுதியில பிஜேபி வெற்றி பெறும். லட்சத்தீவு மொத்த தொகுதி எண்ணிக்கை 1, அதுல காங்கிரஸ் வெற்றி பெறும் என்கிறது கருத்து கணிப்பு. புதுச்சேரி மொத்த தொகுதி எண்ணிக்கை 1, அந்த ஒன்றில் பிஜேபி வெற்றி பெறும் என்கிறது கருத்து கணிப்பு. சோ இப்போ கூட்டணி வாரியா பார்த்தா இந்த 543 தொகுதிகளுக்கான பிரேக்கப் என்ன அப்படின்னா, என்டிஏவுக்கு 399 தொகுதிகள் கிடைக்கும், இண்டி கூட்டணிக்கு 94 தொகுதிகள் கிடைக்கும். அதர்ஸ் அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் உள்பட மொத்தம் 50 தொகுதிகள். சோ 399 பிளஸ் 94 பிளஸ் 50, 543 தொகுதிகள். சரி, இப்போ இதை பார்ட்டி வைஸ் பிரேக்கப் பார்த்தால், கட்சி வாரியாக பார்த்தால் எப்படி? பிஜேபி 342 தொகுதிகள், காங்கிரஸ் 38, திரிணாமுல் காங்கிரஸ் 19, டிஎம்கே 18, ஐக்கிய ஜனதாதளம் 14, தெலுங்கு தேசம் 12, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் 10, பிஜு ஜனதாதளம் 11, ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா 8, உத்தவ் தாக்கரே சிவசேனா 7, ஆம் ஆத்மி 6, அதிமுக 4, சிரோமணி அகாலிதளம் 3, தேசிய மாநாட்டு கட்சி 3, சமாஜ்வாதி பார்ட்டி 3, அஜித் பவார் என்சிபி 2, சரத்பவார் என்சிபி 2. இந்த கருத்து கணிப்பு ஒரு முக்கிய தகவலை சொல்லுகிறது. குஜராத், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லி, உத்தரகண்ட், ஹிமாச்சல் பிரதேஷ் ஆகிய 7 மாநிலங்களில் 100% வெற்றியை பிஜேபி பெறும் என்கிறது கருத்து கணிப்பு. இந்த 7 மாநிலங்களிலிருந்து மட்டும் சுளையாக 106 தொகுதிகள் பிஜேபிக்கு கிடைத்து விடுகின்றன. கருத்து கணிப்பு கூறுகிற செய்தி இதுதான். மக்களவையில் பிரதமர் மோடி கூறியது நிஜமாக போகிறது. 400 தொடப்போகிறது என்டிஏ, 370 பிஜேபி தாண்டுவதும் சாத்தியமே.
2014 48, 2019 52 தொகுதிகளில் வென்ற காங்கிரஸ் இந்த முறை 38 தொகுதிகளில் மட்டுமே வெல்லும் என்கிறது கருத்து கணிப்பு. 38 தொகுதிகளில் மட்டுமே வெல்லப் போவதால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழப்பதில் காங்கிரஸ் ஹேட்ரிக் அடிக்கும் என்று தெரிகிறது. இந்தியா டிவி CNX கருத்து கணிப்பு 543 மக்களவை தொகுதிகளில் மார்ச் 1 முதல் 30ஆம் தேதி வரை நடத்தப்பட்டது. இதில் 1,79,190 பேர் பங்கேற்றனர். இவர்களில் ஆண்கள் 91,100 பேர், பெண்கள் 88,090 பேர். கருத்து கணிப்பின் சாம்பிள் 1.5 லட்சத்துக்கு அதிகமாக இருப்பதாலும் எல்லா தொகுதிகளையும் கவர் பண்ணி இருப்பதாலும் இந்த கருத்து கணிப்பை நம்பலாம். நன்றி, வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.